இது நான் முத வந்தனே அந்த மேடை தானே?
அதே ஊரு தானே,
அதே அழகு தானே?
அதே அழகுதான்.
என்னத்த
என்னத்த
நான் கட்டி காத்த என் உளுந்தம்பருப்பு கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கலாம். சரியான கூட்டம் இருந்துச்சு, மஞ்சு விரட்டுக்கு இருந்த மாதிரி. இப்போ பாரு, மாடவுக்கு வந்த ஆளுகளா வடக்கதலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிருமுட்டேன். தெக்கதலை வச்சு தெருவா ஆக்கி விட்டு விட்டு படுத்து கிடக்குற என்னமோ பன்னெண்டு கோடி ரூபா லாட்டரி அடித்து அதிர்ச்சியில் வந்து கிடப்பேன் பாரு. நீ போடுற ஆட்டம் எதில் போய் முடியும்னு வாக்கு. பைக் எடுத்துகிட்டு போன ஆளுங்க எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறையோ, எத்தனை பேர் விட்டுட்டு போயிருக்காங்களே தெரியல, எத்தனை பேர் பேய்க்கு பயந்துட்டாங்கன்னே ஒரு பாலத்தில் உட்காந்துருக்காங்க. நான் கட்டி காத்த என் காரைக்குடி அரமனை இப்படி பெயிண்ட் இல்லாமல் காஞ்சி போய் கிடக்கலாம். எப்போ நீ வாலியம் பார்ப்பேன்னு பார்க்குறேன். விடிய விடியே பிடிச்சி பிடிச்சி திருகிற, எதை திருகிறமோ அதை விட்டு விட்டு சம்மந்தம் இல்லாமல் திருகிற உன் ஆட்டம் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். இந்த உலகத்திலேயே கணக்கு வழக்கு இல்லாத கோடீஸ்வரன் மையன் யாருன்னு விரல விரல நீட்டினா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடத்துக்குற?
நன்றி ப்ரோ. இப்போ கேட்டீங்களே ஒரு கேள்வி, அதை நீங்கள் பத்து மணிக்கு கேட்டிருக்கணும். என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வந்து மக்கள் அன்புக்காக. எங்கள் அப்பா பேரை நான் சொன்னேன்னு நீ லேசா சட்டியை பரட்டி போடுவேன். சொல்லவா?
சொல்லுங்க.
நம்பிராஜன்.
பூம்புராஜன் பேர் வச்சிருக்காங்க.
சட்டியை நீ விரட்ட போட முடியாது. ஏன்னு நீ சட்டியே போடுறதில்லடா.
என்ன அது எல்லாத்துக்கும் தெரியும்டா.
நீ என் பிறவியடா. மூணு டவுசர் போட்டிருக்க நான் முண்டை. எங்க ஆமா
சொல்றாங்க கொம்மோ.
சென்னையா? சென்னையில எந்த இடம்?
சைதாப்பேட்டை.
குரம்பேட்டை.
பேட்டாரா.
பெட்டாரா. எங்க அம்மா வேறு நங்கை மோகனி.
என்ன அம்மா அப்பெல்லாம் சுடுகாட்டில் தான் இருக்குமா?
இல்ல, காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தப்பாட்டத்துக்கு ஆடும்.
இல்ல மோகினின்னு பேர் வச்சிருக்காங்க.
மோகுனி.
மோகு மோகு.
எங்க அப்பா அப்படித்தான் கூப்பிடுவார். மொகு மொகு மொகுன்னுவார். மோகு மோகுன்னு சொல்லித்தான் ஏழு வழியே வந்திருக்கேன்.
என்ன உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையானே?
என்ன ப்ரோ? அன்னைக்கு வேற வேலை எதுவுமே இல்லை. வரப்பட்டுனா ஆள் இருந்துச்சு. நூறு நாள் வேலை அப்போ கிடையாது. எங்கள் அம்மாவை நூறு நாள் வேலையா இது பண்ணியிருக்காரு எங்கள் அப்பா.
சோறு தண்ணியெல்லாம் எங்கண்ணே?
சோறு தண்ணி விடாம கவட்டுக்குள்ள கொஞ்சம்
ஐயோ.
கவட்டைக்குள்ளே சோறு ஆக்குவாங்க.
ஏழு பிள்ளைய பற்றி எங்கள் ஆத்தா கிறங்கி விட்டாள். ஆனால் எங்கள் அப்பா அந்த வெறி கொண்ட அந்த நரிமண்டையன் எங்கள் அப்பா விடலை. எங்கள் ஆத்தா பெருச்சாலி புலி வரிச்சது மாதிரி பறிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று நகநட்டெல்லாம் போட்டு அழகு வாப்போம்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா அடுப்பு ஊற்றிக்கிட்டு இருந்த பொம்பளைய இவன் பைப் எடுத்துட்டு போய் என்ன தொக்கமாக எடுக்க வந்தார். போடா மொகு மொகு அப்படின்னு சொல்லி எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்குருவோம், தண்ணி கிண்ணி நாளைக்கு மோந்து கொடுக்கும், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கும், உல வைக்கும்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் அப்பா காலில் விழுந்து அரை மணி நேரம் அழுதுச்சு.
என்ன
இதுக்கு மேலே கர்ப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா தோரம் பொறுப்பு சாக்கு உதறி போட்டிருக்கேன், அதில் ஏதாவது செஞ்சு விட்டு போனா.
சாக்கில் எப்படின்னு செய்ய முடியும்?
அதை தென்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. மகனி வீரத்தேவா என்று சொன்னார். நேற்று அதிகாலை அஞ்சு முப்பது இருக்கும். என்னப்பான்னு நெஞ்ச நிமித்தனே வீட்டை விட்டு வெளியே விடான். இந்தா இடி விழுந்துருச்சு இல்லை, இடியை விழுத்தா இப்ப எதுக்குடா மியூசிக் கொடுக்குற, உன் தலையில பேன் வைக்க. மிஸ்டர் மைதா மாவு
வணக்கம்.
செகனட்டில் எதுவும் பொம்பளை வச்சிருக்கீங்களா?
என்னடா மாமா வாக்கிறியாடா?
ரெண்டு வேளை தாயாக இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, எனக்கு இன்னும் கல்யாணம்.
என் என்னது ஓண்ட பொண்ணு இருக்கா?
இந்த சுக்கு காப்பி ஆப்பாய் ஆப்பா இப்போ வைவியே என்னைய இவன் என் நேரத்தில் போனான்னா கூட்டம் புறம் போயிருச்சுன்னு மண்டபெல்லாம் வாங்கிட்டு வந்ததை சுமந்து ஓ. உங்கள்கிட்ட எதுவும் இருக்கா?
அண்ணன் தம்பியா பழகிட்டா
இருந்தா எடுத்து குடிப்பா.
இல்லை நீ பேசாதடா, உன் வாய்ஸ் மயிரில் மண்ணு விழுக. என்னப்பா என்னடா வாய்ஸ் இது?
எப்போ
சொல்லுப்பா. ஏன்னா
எப்போ
சொல்லுடா உலக்க.
இல்லடா உலக்க.
ஆ சொல்லு.
அண்ணன் தம்பியா பழகிட்டா இருந்தாலும் எங்க சித்தப்பார் பொண்ணு ஒண்ணு இருக்கு, கட்டி வைக்கணும்னு ஆசைதான்.
எதில் துணுக்கு இல்லையா?
இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு
ஆ ஐயா மாவுண்ட மண்டை ஐயா, கணத்தை பொய் சொல்ல மாட்டாயா, அதுலேயும் நீ கணத்தை எந்திரிக்க முடியாத ஆளியா?
ஐயா. ஆமா, சட்டி கூட மாட்டிக்குது.
ஐயா இந்த புத்துருக்கு பொண்ணு வாத்துட்டு வந்தியே, ஏன் கொசுவத்தி சுருள்.
வணக்கம். ம்,
உங்க தங்கச்சி ஆளு எப்படி இருக்கு மச்சான்? மச்சான்
பார்த்து தெரிஞ்சுக்கங்க, அம்முட்டு அழகா இருக்கு.
அம்புட்டு அழகா இருந்தா அதுக்கு ஒரு கூண்டு செஞ்சு நான் உள்ளே கிளி சோசியம் பார்த்து பொழைச்சிக்கிறேன் மச்சான்.
ஏ, அது என் தங்கச்சிடா.
நீங்கள் போய் கூட்டு வாங்க மச்சான். சேரை விட்டு எந்திரிக்க முடியல மச்சான். பீரலுக்குள்ள அரை மீட்டர் துணி உள்ள இருக்கு. ஆனால் இவனுக்கு சோறு போட்டு நான் கிறங்கிடுவனே. சும்மா சொல்லக்கூடாது, இவன் அவங்க அப்பா மாதிரி நினைக்கிறேன்.
ஓ நல்ல குணம்.
எப்படி அவங்க ஆத்தா மாதிரி பொம்பளை புள்ள பிறக்கும்பா.
ஆ
அண்ணே என் கல்யாணத்துக்கு நீ தான் வாழை மரம் கட்டி வச்சுட்டு வாழைக்காயை திருடிட்டு போகிறவன்.
என்ன கட்ட
என் வருங்கால மனைவி இந்த பொக்குடி மேடைக்கு வரணும், மழை அடிச்சு ஊற்றணும். என்ன குதிரை ரேசா வைக்கிறாங்க?
மச்சான் என் தங்கச்சி வந்திருக்கு.
ஏன் மச்சான் இந்த கருங்கொண்ட காலை எங்கனையே பார்த்துருக்கேனே மச்சான்.
மச்சான்
என் சீட்டை ஒட்டியே நீட்டிக்கிட்டே இருக்குமே அந்த காலை மாதிரி தெரியுது.
காரில் படுத்துட்டு வரும்போது சொப்பனவன் கண்டிருப்பிய வேற ஆளு.
தங்கச்சியை கூட்டு வர்றியா இல்லை ஐயனார் கோயில் கெடா வெட்ட வர்றியா?
இல்லைங்க, என் தங்கச்சி வெக்கப்பட்டு ஒளிஞ்சுக்குது.
ஏன் மச்சான் மேடையில் முனி ஓட்டம் இருக்கோ? என்னடா திக்கு திக்குன்னு ஓடுது, கழுத்திருப்பேன் கோழி மாதிரி.
இல்லை மச்சான், இல்லை மச்சான், உங்களை கண்டு வெக்கம்
பொண்டா இது பொம்பளை தானா? ஏன்னா பெண் பாவம் பிடிக்கும். ஏன்னா பொம்பளை அவன் தங்கச்சி பாவம், எத்தனை கோதுமை தவிட வச்சு வளர்த்தானோ மச்சான்.
மச்சான்.
இந்த கையை எங்கனையே பார்த்துருக்கேனே மச்சான். அதே லப்பு லப்புன்னு நாலு அப்பத்தை திங்கிற கை மாதிரியே இருக்குது காலையில். மச்சான் என்னை எதுவும் பாங்கணத்தில் தள்ளினாலும் பரவாயில்ல, மேலே பாட்டில் எடுத்து மண்டையில் அடிச்சிடாதாரா.
மச்சான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்.
உங்கள் தங்கச்சியை ஒரே ஒரு தடவை என்னைய அத்தான்னு கூட சொல்ல வேணாம், அத்து அத்து சொல்ல சொல்ல.
ம் அத்தூன்னு கூப்பிடுமா மச்சானே.
அத்தோ
மச்சான் என்ன வயது தொண்டடா அது?
மச்சான்
அதான் மச்சான் என்னால் அரளரி அல்லரி அது அது சர்ஜரி பண்ணிக்கலாம். ஓன் தொண்டை மாதிரி இருக்கடா, ஓன் தங்கச்சியாடா மாற்றி கூட்டு வந்துட்டான்ட்டா அந்த மாவளக்கு முட்டை.
அத்தான்
என்ன உரியா மட்டையை உரிச்சது மாதிரி சத்தம் கேட்குது. அடி பாதகத்தி பாட்டு பாடுவாங்கல்ல, கொஞ்சம் பாட சொல்லுங்க.
பாடுவாங்க மச்சான்.
பேர் மச்சான் அந்த பேர் என்ன உங்கள் தங்கச்சி பேர்?
பாடுறா பேரா குழுவாளி.
ஏ போடா பேப்பா இல்லை போடா.
அத்தான், என் பேர் சப்பு.
ஐயா என்னைக்குன்னு மாத்திரை ஓடாமான்ட்டு உடம்பு பாடு தாயி. தாயி
வைக்கிறோம் வைக்கிறோம்னு சொல்லி புட்டு வைக்காமத்தான் போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
நீ விடியறதுக்குள்ளே எத்தனை வட்டம் நோன்றேன்னு பார்க்குறேன். உன் ஆட்டம் எதில் முடியும்?
இது யாரை விட்டுச்சு?
வேற பாட்டு பாடுங்க.
எப்படி பாட?
ஏ மொத்தா பாடி பாடு தாயி.
ராசாவே விரைக்குமா,
அவ்வளோதான் விதி முடிய போகுது. என்னத்தை சொல்ல விரைக்குமா சொல்லுங்க. ஐயோ ரொம்ப அற வாங்க போகிறேன் என் குடும்பத்தோட. விரைச்சோன்னு சொல் விரைச்சோன்னு சொல்கிறேன், உரைச்சி குழம்பு வை தாய்.
லேசாக சுருங்குமா?
குருண மருந்தை போட்டு விடு. என்ன பாட்டு பாடுற?
மஞ்ச பொடி தேக்கையில்
உன் குஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள கருத்த மச்சான் கைய விட்டு பருப்படுத்தா.
ரேஷங்கல்ல வேலை பார்த்துருப்பானோ. மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
தங்கச்சி சப்பு இவர்தாம்மா.
போனேன். நீ சப்பு சப்புன்னு சொல்லுவ. நீ வீட்டுல வீட்டுல சொன்ன மாதிரி இங்க வந்து சப்பு சப்புன்னு சொல்லாத போ.
இந்தா என் மச்சான் நிக்கிறார் பாருமா. மச்சான் அப்படி ஆள் அழகா இருக்காரா?
நல்லா காயுது.
செத்த காயட்டேன், சாயந்தரமா போய் அரைச்சிக்கிறோம். இருத்தா இருத்தா இந்த மாதிரி
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி.
முகத்தை பார்த்தவனே எனக்கு படபடன்னு வருது. இருங்க மேடம் கொஞ்சம், இந்த கிழிக்கிறேன்.
அத்தா அத்தா பச்சை கிளி
செத்த இருத்தா கத்திரிக்கோள் வரட்டும், அந்த கிழிச்சிடுறேன். எதை கிழிச்சிடுறேன்? ஏ அருள், இது ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கியாடா?
இந்த டீப்பு மாத்திரை இருக்கு போட்டிருக்கிறியா?
நம்மளோட மோசமான இருப்பேன். அதே மிதிமாண்டு போய் உட்காந்துருக்கேன், அவ்வளோதான். கிரக விடலை.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
இப்படி ஒரு மானங்கட்ட தங்கச்சியும் அண்ணனையும் நான் எந்த உலகத்துலையும் பார்க்கல.
நாங்க அப்படிதான் அன்னோன்னியமா இருப்போம்.
அப்போ நீங்கள் புழங்கிக்கிட்டு இருங்க, நான் வளகாப்புக்கு வாரேன்.
அப்ப அது என் தங்கச்சிப்பா.
எனக்கு எங்க அண்ணன் என்னன்னா சொல்லி கொடுத்துருக்கு தெரியுமா? புருஷ வீட்டுல போய் இப்படி எல்லாம் இருக்கணுமாண்டி எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. ஓ தொடாதீங்க,
ஏ ஜீக்கா,
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
கல்யாணத்துக்கு நான் முத இருக்கிறபடி உன் மட்டையை பார்த்தா கண்டங்கருவ பாம்பு வைக்கணும்.
கல்யாணத்துக்கு எதுக்கு மண்டை?
சரி, இந்த மாதிரி பொம்பளை அடைக்காம நாட்டில் நிறையா பேர் களி அதான் அந்த கரையை முத்தம் மூடுத்தா அதை வேற கிடமாட்டு தடம் மாதிரி இருந்துக்கிட்டு
ஓ தொடாதீங்க. ஐயோ எங்க அண்ணனை காணோம், நானும் போடுவேன்.
சீவசமாதி அடைய போயிட்டேன். நல்ல குடும்பத்தில் வந்து நான் சம்பந்தம் பண்ணி பாட உழைஞ்சேன்.
என்ன செய்ய, எங்க குடும்பத்துல கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசே இல்லை. இவ்வளவு நாள் கிளிய வளர்த்தது மாதிரி வளர்த்து ஒரு குரங்கு கையில ஒப்படைக்கிறாங்களே.
மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, எச்சியை முழுங்கிக்கிறேன். இதை
ஏன் என்னை பார்த்து எத்தி விடுதா?
இப்போ வரும் கொஞ்ச நேரம். இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி, நீ
ஐயோ, ஒரு வருஷம் முண்டமா கிடந்தாலும் எவனுக்கு ஒத்த ஆசை வராத.
கறி மூட்டத்துக்கு லாரியில் ஏற்றிட்டு போகும்போது ரோட்டில் ரெண்டு கட்டை விழுந்த மாதிரி அது காலும் உரையும். அது காலை பாருங்கத்தா பொம்பளை ஆளுக்கு போகிறான். நம்ம ஊர் வயக்காட்டில் களை வெட்டுறோம்ல, களை கொட்டு மாதிரியே இருக்கு. இங்கிட்டு ஒரு ஆத்தா சிரிக்குது. உன் வீட்டுக்கு வச்சுக்கத்தா பிரிச்சு கிரிச்சா துடைக்க. ஆனால் நீ அலற அலற எந்திரிப்ப. என் அருகில் வா, நான் பெண்களை ஏமாத்துவது அல்ல. உன் வாய் அப்படி வைக்காத, சிட்டுக்குருவி இது மாதிரியே இருக்கு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, உங்க அண்ணன்ட்ட நான் ஏமாத்திட்டேன் சப்பு. உங்க ரெண்டு பேர்த்தையும் நாடகத்தில் போட்டதே தப்புதே. என் என் இளையவடியா ஒன்று இருக்கா, எரசு அடிக்குதுதா அந்த ஓட்டை போலக்கா, அதுக்கும் கலுங்கலை மோட்டை போனது மாதிரி.
பக்கத்துல வாங்க.
அம்மா
தங்கச்சி, என் மச்சானுக்கு உதட்டோட உதடா முத்தம்.
தம்பி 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 வேணாம் தம்பி, நூத்தி எட்டுக்கு போன் அடிக்க முடியாது நேரம். என்னை கொல்ல. டேய்
மச்சான் மச்சான், நான் இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தது இல்லைங்க.
ஏய் ஏய் அவன் பேச்ச கேட்காத.
எங்க அண்ணன் ஆசையை நிறைவேற்றாம இருக்கவே மாட்டேன்.
தங்கச்சி, நான் ஜீவ சமாதி அடைஞ்சிருவேன் தங்கச்சி.
ஜெயா இங்க வந்து பாரு இந்த பயா. இருடி கள்ளி.
என்ன மாமா?
ஜெயா
ரூபா தாரேன், ஒரு ஒன்னப்ப தட்டம் தாரேன்.
ம்,
இந்தா தர்றேன், கொஞ்சம் நேரமா சில்லறை சில்லறை மாத்தி தர்றேன்.
யாரு கிழட்டு முண்டை குரல மாதிரி இருக்கு?
இது உலகத்துல ஒரு ஆண்மகன் ரெண்டு தாரம் கட்டினா இளைய தாரத்துக்கு இந்த ஊர் பொம்பளையாலாம் பேசுவாங்க.
ம், என்னன்னு?
நீ நடந்து போகும்போது பப்புன்னு வேஷம் போடக்கூடிய எம்கேஆரோடைய அந்த வாறு இளைய வடியா போறா, நீ இளைய வடியா.
ஆ, ஓ, ஆ, யார் மாமா அந்த கிழட்டு முண்டை?
ஏய்
கரெக்டு முட்டை கிடையாது, இதுதான் ஸ்பேஸ்.
எது இதுவா?
நாக்கு அடக்கி வச்சு
கம்மாயில கம்மாயில அலைஞ்ச கம்மாயில கெளுத்தி கிடக்குமா இருக்கு காஞ்சு.
சூம்பி. ஏங்க சூம்பி சுருச்ச மாதிரி இருக்கு. இதுவா?
உங்க அக்கா
எதா அக்கா? குரங்கு மாதிரி இருக்குது. எனக்கு அக்காவா?
கொட்டை பிடிச்சி அறுத்து புரியும் அறுத்து
என்ன இருப்ப நீ? எதிரியா இருப்ப? ஓ மூஞ்சி ஓ முகர கடை.
மூஞ்சி மகரையும் பாரு. ஓ மூஞ்சியெல்லாம் போய் இந்த மனுஷன் ஒரு பொண்ணு கிடைக்காம ஓ மூஞ்சி இது ஒரு மூஞ்சிண்டு. ஐயோ ஐயோ ஐயோ.
அதை யாரு சொல்றது? பார்த்தா ஓ முகரைய கல்யாணம் பாத்திருக்கியா?
ஓய் உன் கண்ணால பாரு, உன் மகரையும் உன் மூஞ்சி
ஏன் உனக்கு புருஷன் கிடைக்கலையாடி?
சப்பு
ஏன் புருஷனை போட்டு
சப்பு விளக்க வச்ச நேரத்துல சண்டை வேணாம்.
இந்த பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
சண்டை வேணாம் போடா.
அங்க ஏய் கையை தட்டு பிள்ளை மொத பயமா இருக்கு.
அவசாரி பேல ஆளை பாரு, ஆளை நான் மூணு பேர் திறந்து கூட போட்டு தெரியுவேன்.
இத மூடுதா மொத. சி கருமம் என்னடி இது?
கரண்ட் புல்லு கூட வரும் சப்பு, கரண்ட் புல்லு கூட வரும்.
நெஞ்சுக்குள்ளே என்ன?
ஏய் உன் வேலையை பாரு, சண்டை போடாது அக்கா.
பழைய துணி பழைய உனக்கு தெரியுமா?
இதை மட்டும் எக்க வச்சுடுங்க வேகமா. ஏய் ஏய் ஏய்
சப்பு சண்டை போடாத சப்பு.
அத்தாச்சி பாவமா.
என்ன பண்ற?
ஏன்டா என்னை போட்டு குழி கொல்ல பாக்குறியாடா?
ஐயோ சப்பு.
இந்த வயசான காலத்துல அந்த பொம்பளை போட்டு இப்படி உலுக்கி எடுக்கிறீங்க, உனக்கு தான்.
யாரு வயதான காலத்துல அதுல மிதிச்சிருக்க
இது என்னடி காலு கரும அசிங்கமா இருக்கு.
வயதானவளாம். ஆமா,
ஏய் முத உன் காலை பாரு.
யாரு வயதானவ? ஏன் காலால கொரியா நீ? காலால
இப்ப மட்டும் நடிப்ப, அப்ப மட்டும் உனக்கு இனிச்சுச்சோ? இப்ப காலை தூக்கணும்னு இப்படி பண்ற, அப்ப மட்டும் அவளை ரேப் பண்ணி விட்டீல. இத போய் எப்படி மாமா செஞ்சீங்க?
நீ சிரிக்கும் போது எனக்கு அப்படியே அப்படித்தான் இருக்கு.
ஆனா உன்னையும் ஒரு பொம்பளை என் மாமே நம்பி வந்திருக்காரு பாரு.
என் மானத்தை பறக்க விட்டுறாத.
பாரு, ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன். இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க விட்டுருவேன்.
என்ன ஒரு எலி சத்தம் வாட வருது.
பாவாடை கட்டாத ஒம்பளை நெய்த்து
ஏமாமா அந்த பிள்ளைக்கு முன்னாடியும் ஒண்ணு இல்ல பின்னாடியும் ஒண்ணு இல்ல, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
சண்டாளி. பாவாடை கட்ட சொன்னா பூச்சி மருந்து பைய கட்டிட்டு.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
எப்பா நீ பொத்துப்பா மயிறு மயிறு.
நான் தெரியாம தான் கேட்கிறேன், என் அழகுக்கு என்ன குறைச்சோன்னு அந்த பொம்பளைய போய் கட்டியிருக்கீங்க?
ஜெயா, இந்த உலகத்திலே நீ ரொம்ப அழகான ஒரு பொண்ணு, பொய் சொல்லக்கூடாது, உண்மைதான்.
ஆ ம்
உன்னை கட்டி வச்சா ரோட்டில் ஐஸ்கிரீம் விற்கிறேன் கூட வீட்டுக்குள்ளே வர்றேன், ஒரு ஒரு சம்பு தண்ணி விடுங்க கான். சிலிண்டர் போடுறவன் நானே டீப்பை மாட்டி விட்டு போகிறேன்றேன்.
எதுக்கு?
கரண்ட் புல்லு குடிக்கிற ஆள் மீட்ரு வெளியே இருந்தாலும் குறிச்சிக்கிட்டு உள்ளே வந்து ஓன்ட்ட கணக்கு சொல்கிறேன்.
ஆ
இதை நான் கட்டினேன்னா எந்த லோனுக்காரனும் வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஏண்டி மணல் தேவடியா?
வந்து லோனு எங்கன்னு கேட்பேன், அது கதவை திறக்கும்.
ஏண்டி நல்லா இருந்த குடும்பத்தை இப்படி கெடுத்துட்டேடி மணல் தேவடியா?
குழுவாளி
ஆத்தா அவன் பணியார குழியை மூடுத்தான்.
குழுவாளி
கரும கரும இதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் வருது.
ஆனால் இது முகரைக்கு பொம்பளைய பாருங்க, தங்க கலர் ஜாக்கெட்டு. சரி, எவன் எவன் குடிய கெடுக்க எண்பது பொட்டு எண்பது பொட்டு.
சப்பு.
என்ன அடிக்கிறேன், எலும்பு கூட்டில் அடிச்ச மாதிரி இருக்கடா.
அப்படியா இருந்துச்சு?
அப்ப இதை விட எப்படி ரொமான்ஸ் பண்ணீங்க?
ஏய் விடு, அன்னைக்கு போதையில் இருந்தேன். ஆத்தா மூ ஆத்தா உன்னைய நூற்றி ஒரு ரூபா கூட கொடுக்குறேன், நீ கட்டி பிடிக்காத, எனக்கு முழுக்கு முழுக்குன்னு குத்துது.
ஐயோ என் முன்னாடி எப்படியெல்லாம் கட்டி பிடிக்கிறா பாருங்க. மாமா மாமா அந்த புள்ள நமக்கு வேண்டாம் மாமா.
ஏய் ஜெயா,
என் புருஷன்டா,
அதை வீட்டுக்கு விட்டு பழக்கம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ தான் சொன்ன கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நம்ம வாரிசு பெற்றுக்கிறவன்.
என் புருஷன் கல்லானா,
ஆனால் இது
அந்த கேப்புல இந்த ஒரு பொம்பளையா?
ஏழு மாதம் முழுகாமல் இருக்கு, வயிறு தெரியாது.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
அந்த ஸ்கேனில் என்ன பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஸ்கேன் எடுக்க மெட்ராஸ் அனுப்புனேன்.
எதுக்கு மெட்ராஸுக்கு?
அந்த ஸ்கேனை போய்
பாடும்.
அடி மெண்டல் முண்டை சொல்றத கேளுடி.
அந்த ஸ்கேனை லைட் அடித்து பார்க்குறேன், என்னமோ வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி இப்படி இருந்துச்சு, அதே பிள்ளைன்ட்டாங்க.
என்னது அதுதான் நம்ம குடும்ப வாரிசா?
வயிறு தெரியாது, வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி. அது பிள்ளை வந்து கீரி பூச்சி மாதிரி.
இது புள்ள பத்தி யாரு வளர்க்கறது?
ஆ நான் ஏய் நம்ம கோழி அடை இருக்குல்ல, அது எட்டாவது குஞ்சோட ஒன்பதாவது குஞ்சா விட்டுருவான்.
என் புருஷன் உனக்கு வளர்க்க தெரியாது.
கிளச்சி கிளச்சி இற அது இதுவே இப்படி தானே இருக்கும்.
பார்த்து மாமா குஞ்ச நசிக்கிறோம்.
மச்சான் மச்சான் வளகாப்ப கோயிலில் வைப்போமா வீட்டில் வச்சுக்கோமா?
தங்கச்சி என்ன மச்சான்? தங்கச்சி என்னத்தை திண்டு தொலைச்ச?
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
பாத்தியா?
அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளர்த்து எல்லாம் பாரு புரியும். நிலவ போலே
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது,
நிலவ போலே
படபடக்குது,
நினைக்க நினைக்க
சிலு சிலுக்குது.
பல பழங்குது கிரு கிருங்குது, பல பழங்குது கிரு கிரு. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கடை இழுத்து வளர்த்து எல்லாம் பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு. கண்கள் பட்டது
நினைப்பு வந்தது, கலைந்து விட்டது.
கண்கள் பட்டதும் பெண்மை என்பது
என்னவென்பது
வெக்கம் என்பது பேச சொல்வது, பெண்மை என்பது பேச சொல்வது, வெக்கம் என்பது எத்தனை.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்
கடை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். அட ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது
எனக்கும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இன்றைக்கு மங்களம் நினைச்சு.
அடி பாதகத்தி சைக்கிள் ரிமூவ்.
பட்டதும் நினைப்பு வந்தது, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்தது.
இந்த ஆடுகாலி முண்டையை கூட்டு போனாலும் யாருக்கு?
நீ உள்ள வாடி விரைக்கிறேன்.
அண்ணா இவங்களை தெரியும், அவங்க யாரு?
நான் தான் உன் நாத்துனா.
அது எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீ நாத்துனா.
அண்ணா என்னென்ன ஏத்துனீங்க நீங்க?
சின்ன ஒரு கீரி பூச்சி உள்ள ஓட்டி
அப்படியா?
உனக்கு மருமையும் பிறக்க போறேன்.
இதுக்கு புள்ள
குவா அது பிள்ளை வரந்தா நீ இடுப்புல தூக்க உன் தலைமசத்துக்குள்ளே விட்டு பேனு மாதிரி ஊறிக்கிட்டே கிடக்க முடிக்கானா.
இவங்களுக்கு பிரசவம் பாக்குறது யாரு?
மாட்டாஸ்பத்திரி டாக்டர் தான் தொக்கெடுக்கிற ஊதியை வச்சு ஊதுனேன்னா விழுந்துரும்.
டாக்டர் இருப்பாரா?
முத நீர் பேன் வரும்.
மாட்டுக்கு பாக்குற டாக்டர்
நாத்துனா
அது காலை பார்த்தா டிராக்டர் கொழு.
என்ன ஒரு அழகு அண்ணா, எதை பார்த்து மயங்குனீங்க?
எதை பார்த்து ஒரு அது அதுக்கு நான் மயங்கிற காரணம் தெரியுமா?
மாமா என்ன காரணம்?
அதுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா கைமாத்து வாங்கியிருந்தேன், கொடுக்க முடியல. அப்போ என்கிட்ட இருந்துட்டு போடான்னுச்சு.
அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்காகவா?
இருந்தேன். இப்போ ஒன்னே முக்கால் லட்சம் செலவு பண்ணியிருக்கேன்.
எதுக்கு?
அதோட இருந்ததுக்கு உடம்பு பூரா பத்து பத்தாக கிளம்பி தடுப்பேன்.
ஓ, எனக்கு அதனாலதான் அரிக்குதா?
ஆ
அண்ணா இப்ப ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிருக்கீங்க. ஆத்தாடி
ஏய், என் புருஷன் கல்லு கல்லு
அண்ணா
பறைய வேட்டும் தாண்டி
ஒரே விரட்டு. ஆலோலம்
ஆலோ.
என்னண்ணே தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காட்டினேன்?
எங்க ரெண்டு பேர்ட்ட காமிச்சப்ப தானே அதுக்கிட்ட காமிக்கிறியா?
என்ன தங்கச்சிக்கிட்ட என்னண்ணே காமிச்சேன்?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏறு.
போச்சு, என் குடும்ப மானமே காத்துல போகுது. நான் என்ன செய்வேன்?
இது அறிவற்ற வேலை, அறிவற்ற வேலை.
நம்பிராஜ
அவசாரி பையல ஏடா தங்கச்சி பையல பொம்மை காயாட காமிக்கிற?
ஏண்டி அக்கா, நம்ம ரெண்டு பேரும் மோசம் போயிட்டோம் அக்கா, மோசம் போயிட்டோம்.
இதாவது மோதம் மட்டும் நான் மாதமாவே இருக்கேன்.
ஆனால் அந்த வளகாப்பு வர்ற ஆளுகளாம் உனக்கு சந்தனம் வைக்கும் போது எட்டு கண்ணு விட்டெறிய
எப்படி மச்சா?
வைக்க வைக்க கண்ணு மேவிடும்.
நம்பிராஜன் குடும்பம், நம்பிராஜன் குடும்பம் இப்படி எல்லாம் போயிட்டு இருக்குது பாரு. ஆலோலம் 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 ஆலோலமே
அலுலோ அலுலோ அலுலும் சோ அலுலமே
ஆலோலம். லா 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 லா.
அதாய் அண்ணன் போய் உனக்காக இந்த கருவாட்டை பொறிச்சு தரோம். அத்தி அந்த அக்கா என்னடா பிடிச்சிருக்குது?
அது
ஏன்னா அதுக்கு சிரிப்பு ஏன் வருதுன்னா அது மூத்தது, இது இளையது, இது ஆ அது ஆ.
அவங்க அழகுல மயங்கி சிரிக்கிறாங்க.
இங்கே வர தீபாவளிக்கு கழுத்திருப்பேன் சேவலை வாட்டின அப்படி.
ஆமாப்பா.
அழகு நான் நடந்தால் நடை அழகு.
பொக்குடி நாடகம் நம்ம பேர் என்ன?
ஆமா, நாளை காரைக்குடி ஊரா பேசாதா? ராதாகிருஷ்ணன் மதுரையிலேருந்து வந்து முக்குடி இல்லையா? முக்குடி புக்குடியில என்ன செஞ்சான்னு புக்குடி.
ஏ முக்குடி இல்லடி,
நீ முக்குடி, நீயும் ஒரு முக்குடி.
நீ மூடுடி. அம்மா பாருங்கம்மா, வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
புக்குடி கிராமத்துல ராதாகிருஷ்ணன் மருதமணி வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா நாளைக்கு காரைக்குடியில பூரா பெருமையா பேசுவாங்க.
என்ன பேசுவாங்க?
ராதாகிருஷ்ணன் புக்குடியில வந்து மதுரை புடுங்கினாண்டு.
யார் மசுர?
தங்கச்சி ஆளுக்கு ஒரு திசையில விரட்டியாச்சு.
வர விரட்டுவாங்க. அண்ணா நான் மேல நின்னு பாக்குறேன், நீங்க கீழே நின்னு பாருங்க.
ஆமா,
ஆனாலும் சோ.
அடி பாதகத்தி உள்பாவடை இல்லாம சவு சவுக்கா கவரை கட்டிடுவோம்.
கேர் பிடிக்கும் சம்சாரிக்கு.